ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நம்மளுடைய நியூ பேக் கலெக்ஷன் பார்க்கலாம். ஸ்கை ப்ளூ வித் பிளாக் டாட்ஸில் இருக்குது. இதில் ஹைலைட்டட் என்ன அப்படின்னா இங்கே பாருங்கள் இந்த டிசைனிங்கும். நெக்ஸ்ட்டு இந்த கிராஸ் ஜிப்பு தான்.
கட்டி
இங்கே பாருங்கள் இவ்வளோ நல்லா இருக்குன்னு
இதுதான் கட்டி டிஜிப்பு கட்டியா இருக்கு.
சரிங்களா?
இல்ல.
டக்குன்னு எமர்ஜென்சிக்கு ஒரு சேஞ்சஸ் எடுக்கணும் அப்படின்னா இதில் வச்சுக்கலாம்.
ஆ
ஃப்ரெண்ட்ஸ் இந்த டிசைனிங் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இதில் ஸ்டோன்ஸ் வச்சுட்டு இந்த டிசைன் பாருங்கள், ஃப்ளவர்ஸ் நல்லாயிருக்கு பாருங்கள்.
நினைக்குது.
ஃப்ரெண்ட்ஸ் இதில் உள்ளே பார்த்தீங்கன்னா இது ஒரு ஜிப்பு, இது ஒரு ஜிப்பு, ஓகேங்களா? இதில் வெளியில் ஒரு ஓப்பனிங் ஜிப் இருக்குங்க பாருங்கள். இதில் சம் சேஞ்சஸ்ஸு அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாங்க பாருங்கள். எமர்ஜென்சிக்கு ஆட்டோ பஸ்ஸில் போகிறோம் அப்படின்னா டக்குன்னு அமௌண்ட் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இந்த பேக் கலெக்ஷன் ரொம்பவே பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ்?
ஈயா ஈயா பியா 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 பி பியா
ஒரு சிம்பிள் யூஸ்க்கு நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
பியா.
ஸ்மார்ட் அண்ட் க்யூட்டாக இருக்குது பாருங்கள்.
இல்ல.
ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இந்த பேக் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருக்கா? நீங்கள் இதுக்கு மேலே பேக் கலெக்ஷன் எடுக்கிற மாதிரி இருந்தால் இந்த டைப்பில் ஒன்று எடுத்து யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுவும் நைட் டைம்ஸில் இந்த ஒர்க்கிங்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நம்ம லைட் ஆன் பண்ணியிருக்கோம். இதிலே எப்படி இருக்குன்னு பாருங்கள், இதோடைய கிளிட்டர்ஸ் எல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கண்டிப்பாக இப்படி ஒரு கலெக்ஷன் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்மார்ட் அண்ட் க்யூட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் கலர்ஸ் லைட் கலர்ஸாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப பாசிட்டிவிட்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.